முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை என்று குமர குருபர முருக சரவணா திருவேரக திருப்புகழ் பாடலை பார்க்க இருக்கிறோம். இப்பாடலில் நமனை உயிர்கொளும் அழலின் இணைக்கழல் நதிகொள் சடையினர் என்று மார்க்கண்டேயனுக்காக யமனது உயிரை சிவபெருமான் காலால் உதைத்து எடுத்த பாடுகிறார். இக்கோலத்தை திருக்கடவூர் தலத்திலே பார்க்கலாம். அமிர்தகடேஸ்வரர் சன்னதிக்கு அருகே காலசம்ஹார மூர்த்திக்கு தனி சன்னதி உண்டு. சிவாச்சாரியார் தீப தரிசனம் செய்விக்கும் பொழுது திருவடிக்கு கீழே உள்ள மறைவை நீக்கி தர்மராஜாவை ஒரு க்ஷணம் தரிசிக்க வைப்பார். பாடலையும் இப்பாடலுக்கு குருஸ்ரீ ரசபதி அவருடைய விருவரையும் பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
குமர குருபர முருக சரவண குக ஷண்முக கரி பிரகார. குமர குருபர முருக சரவண குக ஷண்முக கரி பிரகார. குழக சிவசுத சிவய நமவென குரவனருள் குருமணியே என்று. குழக சிவசுத சிவய நமவென குரவனருள் குரு மணியே என்று. அமுத இமயவர் திமிர்தமிடுகட அதன அனுதின உனை ஓதும். அமுத இமயவர் திமிர்தமிடுகட அதன அனுதின உனை ஓதும். அமலை அடியவர் கொடிய வினை கூடும் அபயமிடு குரல் அறியாயோ. அமலை அடியவர் கொடிய வினை கூடும் அபயமிடு குரல் அறியாயோ. திமிர ஏழு கடல் உலக முறிபட திசைகள் பொடிபட வருசூர. திமிர ஏழு கடல் உலக முறிபட திசைகள் பொடிபட வருசூர. சிகர முடிவுடன் புவியில் விழ உயிர் திரை கொடவ ஒரு மகிழ்வீரா.
சிகர முடியுடல் புவியில் விழ உயிர்
திரை கொடவ ஒரு மகிழ்வீரா. நமனை உயிர் கொள்ளும் அழலிங்கிணை கழல் நதிக்குள் சடையின குருநாதா. நமனை உயிர்
அழலினை நதி கொள்கடையே குருநாதா.
நளின குருமலை மருவியமர்தர் நவிலுமறை புகழ் பெருமாளே. நளின குரு
மலை மருவியமர்தர்
நவிலுமறை புகழ் பெருமாளே.
ஓதும்
அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயமிடு குரலறியாயோ. நளின குருமலை மருவியமர்தர் நவிலுமறை புகழ் பெருமாளே.
குமர குருபர முருக சரவண குக ஷண்முக. குமரனே, குருபரனே, முருகனே, சரவணனே, குகனே, ஷண்முகனே, கரிபிரகான குழக சிவசுதா, யானை முகத்தை உடைய கணபதிக்கு பின் பிறந்த இளையவனே, சிவகுமாரனே, சிவய நமயன குரவன் அருள்குரு மணியே என்று. சிவாய நம என்னும் ஐந்தெழுத்துக்கு குருவாகிய சிவபெருமான் அளித்த குருமணியே என்று அமுத இமையவர் திமிர்தமிடுகடல் அதென அனுதினம் உனை ஓதும். அமுதத்தை தேவர்கள் பேர் ஒலியுடன் கடைந்த கடல் ஒலியோ என்று சொல்லும்படி நாள்தோறும் உன்னை ஓதுகின்ற அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடுகுரல் அறியாயோ. ஆரவாரம் கொண்ட அடியவர்கள் தமது கொடிய வினை ஒழிய வேண்டி அபயம் என்று ஓல் ஓலமிடுகின்ற குரல் ஒலியை நீ உணர்ந்திலையோ? திமிர ஏழு கடல் உலகம் முறிபட திசைகள் பொடிபட இரண்டு ஏழு கடல்களும் உலகங்களும் அழிபடவும் திசைகள் பொடிபடவும் வரு சூரர் போருக்கு எழுந்து வந்த சூரருடைய சிகர முடி உடல் பூவியில் விழ உச்சி முடியும் உடலும் பூமியிலே விழும்படி உயிர் திரைகொடு அமர்போரும் அயில் வீரா, அவர்களுடைய உயிரை கவர்ந்து கொண்டு போரை புரிந்த வேல் வீரனே, நமனை உயிர்கொள்ளும் அழலின் இணை கழல் நதிகொள் சடையினர் குருநாதா, யமனுடைய உயிரை கவர்ந்த நெருப்பு ஒத்த இணையடியையும் கங்கை ஆற்றினை கொண்ட சடையினையும் கொண்ட சிவனுக்கு குருநாதனே, நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே, நீர் சூழ்ந்த அல்லது தாமரை போல கண்ணுக்கு இனிய குருமலை சுவாமி மலையிலே பொருந்தி வீற்றிருக்கும் பெருமாளே, சொல்லப்படுகின்ற வேதங்கள் புகழ்கின்ற பெருமாளே, அமலை அடியவர் அபயமிடுகுரல் அறியாயோ.
முருகா சரணம்.
திருவேரக திருப்புகழை கேட்டோம். குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் வழங்கிய உரையை பார்ப்போம். பாழும் மதுவை பருக வேண்டும், புலாலை அதிகம் புசிக்க வேண்டும், மனம் போன போக்கிலே போக வேண்டும், அறிவையர் மேடை ஏறி ஆட வேண்டும், பல கோணத்திலே அவர்களை பார்க்க வேண்டும். அழகு ஒரு கலை, காமரச பாட்டும் ஒரு கலை, எந்த பொருளும் எந்த மண்ணும் எந்த பெண்ணும் என் சொந்தம் என்பது மந்தமதியுள்ள அசுரர் மதம். அறிவோர் இவைகளை அறிந்தார்கள். இது மாபெரும் பிழை என மறுத்தனர். எங்களை இவர்கள் தடுப்பதா, எமக்கும் மிஞ்சி ஒருவர் இருப்பதா என கொக்கரித்தனர் அவுணர்கள். இப்படி வலுத்த பிரசாரம் வளர்ந்தது. அதை கேட்ட அவுணர்கள் துடித்தனர். அறிவு கூறினாரை சிறையில் அடைத்தனர். புண்ணிய உலகை பொசுக்கினர். கதறி அழுதது ககன உலகம். அமரர் அலறலை அமலன் அறிந்தார். வித்தகரை விடுதலை செய், இன்றேல் உன் எழுந்த வாழ்வு விழுந்துவிடும் என எச்சரித்தான். மாயி மகனான அவுணர் தலைவன் அதை மறுத்தான். காலம் பல கண்டவன் நான், ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கு அதிபதி நான், நேற்று முளைத்த பாலன் எனக்கு புத்தி சொல்வதா? சிங்கத்தின் எதிரில் சிரிப்பது போல தன் திறம் அறியாமல் தருக்குறும் அவனை விடமாட்டேன், லேசில் விடமாட்டேன் என்று வெகுண்டான். போர்க்களம் பூண்டு புறப்பட்டான். அறிவிலா அவுணோர்கள் அவனுடன் ஆர்ப்பரித்து எழுந்தார்கள். ஐயோ, என்ன பயங்கரம்! ஏழு கடல் சூழ்ந்த உலகம் இது. நிருதர் வருகை தாங்காது நிலம் பல இடங்களிலே நெறிந்தது. எட்டு திக்குகளிலும் புழுதி நிறைந்தது. திமிர எழுகடல் உலக முறிப்பட திசைகள் பொடிபட வரு சூரர். ஆக்கிரமிப்பை கண்ட மேலோர் கும்பி கொதித்தது. உடல் நடுங்கினர். அருளாயோ அமலா என்று அலறினார்கள். அசுர அரசின் முடியாட்சி அழிய வேண்டும், அவன் தலை உருள வேண்டும், அதன் பின் உலகம் அமைதி அடையும். ஆம், அதுதான் சரி. குமரா, உன் வீரவேல் ஏவினை விரைந்து அந்த தெய்வம் வேல் அவுண மன்னனை அழித்தது. சேவலும் மயிலுமாகி சிலிர்த்த அவனை சிவ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தியாக்கி உனக்கு பதிப்பணம் போல கொடுத்தது வேல். ஆரவாரித்த அவுணர் அனைவரையும் அழித்தது. உலகம் அதன் பின் உய்ந்தது. விடுதலை அடைந்த விண்ணவர்கள் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரைபட அமர்வொரு மயில் வீரா என்று புகழ்ந்தார்கள். மும்மல கண்டனம், அரிசாதி கண்டனம் இவ்வரலாற்றை தத்துவம் என்று பேசுகின்றார்கள் அறிஞர்கள். அன்பர் மார்க்கண்டரை அணுகினான் யமன். அவர் சிவத்திடம் அடைக்கலமாயினர். அஞ்சாதே என்றது அபயகரம். அதே நேரத்திலே கனலும் நெருப்பென சிவனாரின் திருவடிகள் காலனை அணுகினர். அவ்வளவிலே அவன் அழிந்தான். உத்தம அன்பர் உய்தி பெற்றார். கனிந்த அன்பர்களை காக்கும் கவர்தம் எனும் சடை கலங்கம் கழுவும் கங்கைகளை என்று தாங்கி இருக்கிறது. தென்திசையை நோக்கி தெய்வகுருவான சிவனாருக்கு ஒரு பொருளுரைத்த நாதன் நீ.
நமனை உயிர்கொளும் அழலின் இணைகழல் நதிகொள் சடையினர் குருநாதா. இப்படி அடியும் முடியும் எண்ணி உன்னை பாடி மகிழ்வதிலே பயன் உண்டு. குருநாதன் எனும் பெயருக்கு தக்கபடி குருமலை என உள அமைதி தரும் சுவாமி மலையில் அமர்ந்தாய். புனித வேதங்கள் ஓயாது உன்னை புகழ்கிறதே, என் குறைகளையே கேட்டருளும். வினைபோகமே தேகம். உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் நீடித்த கன்மத்தை வினையூட்டுகின்றன. வாழ்வையும் தாழ்வையும் உன் அங்கங்களைக் கொண்டு அறிந்து கொள் என்று சாமுத்திரிகா நூல்கள் அறிவிக்கின்றன. பிறந்த குலம், தந்தை, தாய், மனைவி, மக்கள், உறவினர், நண்பர்கள் ஆகியோர் நல்வினை தீவினைகளை அறிவிக்கும் அளவுகோலாயினர். அமுது உண்ண போட்டியிட்ட அமரர் போல ஒவ்வொரு நாளும் உறவினர் உருவிலே வினைகள் என்னை விழுங்க முயன்றன. அனுதினமும் எடுத்த குரலால் உன்னை பாடி பரவும் அடியார்களை கூட்டமாக வந்த வினைகள் கொள்ளையடிப்பதா? குமரா அபயம், குருபரா அபயம், முருகா அபயம், சரவணா அபயம், குஹா அபயம், சண்முகா அபயம், தும்பிமுகன் தம்பியே அபயம், சிவகுமரா அபயம், தென்திசை நோக்கிய குருவான சிவனுக்கு நாதா அபயம், சுப்பிரமணிய சுவாமி அபயம் என்று அடியார்கள் அலறுகின்ற குரலை நீ அறியாயா? வா ஐயா வா, வந்து என்னை காக்க வா என்று கதறியபடி. குமரன் என்றால் மரணம் தவிர்ப்பவன் என்று பதினாறாகி இருப்பவன். குருபரன் நீடார் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண் என மேலெடுத்து அறிவிக்கும் மேதகை. முருகன் என்றும் இளையோன், ஓம் பொருளானவன், பற்றத்தக்க பொருளோன், இயற்கை அழகன், பேரின்ப வடிவன், அருள் மணமானவன் என பரல்பொருள்படும் அரிய திருப்பெயர். சரவணன் ஆறெழுத்து பேராளன். ச மங்களம், ர ஈகை, வ அறம், ந மரம் இவைகளின் சொரூபமானவன். குகன் இதய குகையிலே இருப்பவன். சண்முகன் சூழும் நான்கு திசைகளையும் மேலும் கீழுமாக இரு திசைகளையும் நோக்கிய திருமுகன். கரிபிரகான குழகன் தும்பிமுக கணபதியின் தம்பி. சிவசுதன் சிவகுமாரன். குரவன் அருள் குரு தட்சிணாமூர்த்தி அருளிய குருசுவாமி. அயில் வீரன் ஞானவேல் தாங்கும் நல்வீரன். குருநாதன் தகப்பன் சுவாமி. பெருமாள் பிரம்மஸ்வரூபம் எனும் பெரிய பொருள். சிவய நம என்பது சூட்சும ஐந்து எழுத்து. சி ஜோதி ஸ்வரூபம், வ அருள் வெள்ளம், உ ஆன்மா, நம அடைக்கலம் என்னும் பொருளாவது இந்த மந்திரம். அருமை இதன் நாட்டத்தை அறிவர் சாதகர். ஆன்மாவாகிய அடியேன் மற்றவற்றை துறந்தேன், அவனுக்கே அடைக்கலமாகினேன். இன்ப அருள் வெள்ளம் என்னை ஈர்க்கட்டும், ஜோதி சுரூபத்திலே சேர்க்கட்டும் என்று உணர்ந்து ஓத வேண்டும். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.